கனல். நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது சாந்த நாயகத்தை பற்றி பேச வந்துள்ளேன். சாந்த நாயகத்தில் ஆணா பெண்ணா அப்படின்னு நாம ஒரு கதையை படிக்க போறோம். ஆண் தனி வேலை செய்யணும், பெண் தனி வேலை செய்யணும். ஆண்கள் என்னென்ன வேலை செய்யணும் போய் பார்க்கலாம் வாங்க. மரத்தில் ஏறி பழங்களை பறிக்கிறார்கள். அதை கொண்டு போய் சந்தையில் விற்கிறார்கள். அதுக்கடுத்து காட்டு விலங்குகளை அடிச்சு சாப்பிடுகிறார்கள். சரி, இப்பொழுது பெண்கள் என்ன வேலைகள் செய்கிறார்கள் போய் பார்க்கலாமா? பெண்கள் பாத்திரம் கழுவுகிறார்கள், காய்கறி வெட்டுகிறார்கள், சமைக்கிறார்கள், கோழிக்கு தண்ணீர் உணவு போடுகிறார்கள். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அடுத்தது பிளேயிங் டைம். பிளேயிங் டைமில் என்னென்ன அதுவும் தனியாக தான் விளையாடணும். வாங்க போய் பார்க்கலாம். ஆண்கள் வந்து ஏரோப்ளேன் விளையாடுறார்கள், ரிமோட் கார் விளையாடுகிறார்கள். பெண்கள் போய் பார்க்கலாம், சொப்பு சாமான் விளையாடுகிறார்கள். நைட் ஆயிடுச்சு, குளிக்க போகிறாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குளிக்கிட்டு வந்து தூங்கிட்டாங்க. காலைல எழுந்துச்சு மாப்பிள்ளைக்கு யாரோ கால் பண்ணுறாங்க. அது மாப்பிள்ளை தான் சாந்த நாயகத்தை அங்கே அனுப்பவான்னு கேட்குறாங்க. அனுப்புங்க மாப்பிள்ளை, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டாங்க. அடுத்து சாந்தநாயகம் வந்துட்டா. அதுக்கு அடுத்து அந்த ஆண்களில் 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அது ஆணாடா பெண்ணாடா, ஆணாடா பெண்ணாடான்னு. அதுக்கடுத்து அப்புறம் அந்த சாந்தநாயகம் பெண்கள் வேலை வீட்டுக்கு கூட்டும் போது அந்த ஆண் சொல்கிறவன் வந்து, வா நீ ஆண் தானே, வந்து எங்களோட வேலை செய் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் மரத்தில் ஏற வச்சு பழங்களை பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து காட்டு விலங்கு ஈஸியாக போய் இது பண்ணிட்டு வந்தாச்சு. சந்தைக்கும் போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. சந்தைக்கும் அதுக்கு அடுத்து பிளேயிங் டைம் விளையாண்டாச்சு. அதுக்கடுத்து சாயந்தரம் வந்து குளிக்க போயாச்சு. குளிக்க போகும்போது அந்த எல்லாரும் கேட்டாங்க, நீ ஆணா பெண்ணா அப்படின்னு. நான் பெண் அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்புறம் அவங்கள கேட்டாங்க, எப்படி ஆண்கள் வேலையெல்லாம் நீ ஈஸியாக செய்யற அப்படின்னு. ஆண் பெண் எல்லாரும் தனித்தனி வேலை செய்யணும் எதுவும் இல்லை, எல்லாரும் சமம்தான், எல்லாரும் எல்லா வேலையும் செய்யலாம். நன்றி.